இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்பகோணம் அருகே திருமணம் மீறிய உறவுக்கு கணவன் இடையூறாக இருந்ததால் ஆண் நண்பருடன் சேர்ந்து கணவனை மனைவியை அடித்து கொலை செய்து புதைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கும்பகோணம் அருகே கீழ்மாந்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தைந்து வயதான பாரதி. இவருடைய மனைவி திவ்யா. அந்த பெண்ணுக்கு வயது இருபத்தி ஏழு. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். பாரதி சென்னையில் டீ மாஸ்டராக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலைமையில்தான் போன வருடம் மே மாதம் பதினாறாம் தேதி பாரதியை காணவில்லை. அவருடைய மனைவி இதை கண்டுகொள்ளாமல் வழக்கம் போல இருந்திருக்கிறார். இதனையடுத்து அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தில் வசிக்கும் பாரதியின் அக்கா கணவரான செல்வமணி என்பவர் பந்தநல்லூர் போலீசில் போன வருடம் மே இருபத்தி நாலாம் தேதி தன்னுடைய மனைவியின் தம்பி பாரதியை காணவில்லை, அவருடைய செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது என்று கூறி புகார் அளித்திருக்கிறார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பாரதியை தேடி வந்திருக்கிறார்கள். பாரதி மனைவி திவ்யாவிடம் விசாரிக்கும் போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியிருக்கிறார். இதில் திவ்யா மீது சந்தேகமடைந்த போலீசார் அவருடைய செல்போனை வாங்கி ஆய்வு செய்தனர். இதில் திவ்யா அடிக்கடி ஒரே நம்பருக்கு பேசியிருப்பதையும் வேறு ஒருவருடன் அவருக்கு திருமணம் மீறிய தொடர்பு இருப்பதையும் கண்டுபிடித்தனர். பின்னர் திவ்யாவிடம் போலீசார் தங்கள் பாணியில் விசாரணை செய்ததில் ஆண் நண்பருடன் சேர்ந்து கணவனை கொன்று புதைத்து விட்டதாக சலனமே இல்லாமல் சொன்னதை கேட்டு போலீசாரே அதிர்ந்து விட்டனர். இதுகுறித்து போலீசார் சொன்னது என்னவென்றால், திவ்யாவுக்கும் கீழ்மாந்தூர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதான சதீஷ்குமார் என்பவருக்கும் திருமணம் மீறிய உறவு இருந்திருக்கிறது. இது தொடர்பாக ஊரில் பல பேர் அரசல் புரசலாக பேசி வந்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் சென்னையிலிருந்து ஊருக்கு வந்த பாரதிக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்கிறது. இதனால் தன்னுடைய மனைவி திவ்யாவிடம், இது சரியில்லை, இனிமேல் இதுபோல் நடந்து கொள்ளாதே, நமக்கு பிள்ளைகள் இருக்கு, அவர்களுடைய எதிர்காலம்தான் முக்கியம் என்று சொல்லி திட்டியிருக்கிறார். மேலும், நம்முடைய குடும்பத்துக்காக தானே நான் தனியாக இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், ஆனால் இவள் இப்படி இருக்கிறாளே என்று தன்னுடைய அக்கா கணவர் செல்வமணி என்பவரிடமும் சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறார். இதனையடுத்து இந்த விவகாரம் கணவனுக்கு தெரிந்துவிட்ட நிலைமையில் அவர் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருப்பார் என்பதால் ஆண் நண்பருடன் சேர்ந்து கணவனை கொலை செய்ய திவ்யா திட்டமிட்டிருக்கிறார். இதற்காக போன வருடம் மே மாதம் பதினாறாம் தேதி அன்று பாரதிக்கு போன் செய்த திவ்யா, உங்களை பார்க்கணும் போல இருக்கு, ஊருக்கு வாங்க என்று அழைத்திருக்கிறார். பாரதியும் ஊருக்கு வந்திருக்கிறார். அப்போது வீட்டில் மறைந்திருந்த சதீஷ்குமாரும் திவ்யாவும் சேர்ந்து பாரதியின் தலையில் கட்டையால் அடித்திருக்கிறார்கள். பின்னர் கயிற்றால் கழுத்தை நெரித்து துடிக்க துடிக்க கொலை செய்திருக்கிறார்கள். இதனையடுத்து பாரதியின் உடலை சாக்கில் மூட்டையாக கட்டிய இவர்கள் லோடு ஆட்டோவில் எடுத்து சென்று திருப்பனந்தாள் அருகே உள்ள பட்டம் பகுதி பாலத்தின் அடியில் புதைத்துவிட்டு வந்துவிட்டனர். விசாரணையில் இதை ஒப்புக்கொண்ட நிலைமையில் இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். மேலும் இது தொடர்பாக லோடு ஆட்டோ டிரைவரான தென்னரசு என்பவரிடமும் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.